நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் 14ஆம் தேதி 13ஆம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால 14ஆம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது? அடுத்த 5 மாசங்கள், ஜூலை 13னா August, September, October, November, December 15ஆம் தேதி வரையிலும், டிசம்பர் 15ஆம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது. நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு 5 மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம். ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்திருக்கக்கூடிய சனி பகவான் பொதுவாக விருச்சக ராசி, விருச்சக லக்னம், விருச்சக ராசிக்காரங்களுக்கும் அதாவது விருச்சக லக்னக்காரங்களுக்கும் சனி பகவான் ஒரு அவயோக அதிபதியா மாறிவிடுகிறார். ஒன்னா செவ்வாய் சனி அது பகை கிரகங்கள் இல்லையா? வீடும் பகை, கிரகமும் பகை, பாவமும் பகை. அப்ப இந்த பாவமும் உங்களுக்கு அகைன்ஸ்டா போயிடுது, எதிரியா போயிடுது. கிரகமும் அவங்க ராசிநாதனுமே கூட பகை கிரகங்களாக மாறிவிடுகின்றன. இந்த சூழ்நிலையில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு சிறப்பா இல்லையா? நிச்சயமா சிறப்பாகத்தான் அமையும் விருச்சக ராசி அன்பர்களே. யாருக்கெல்லாம் இது விருச்சக ராசிக்கு யாருக்கெல்லாம் சிறப்பாக அமையும்னா, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன், வக்ரகதி உங்க பிறப்பு ஜாதகத்தில் வக்ரம்னு இருக்குமே ஆனால் அந்த விருச்சக ராசிக்காரங்களா கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். புது பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். அதே போல நார்மலான பொசிஷன்ல உங்க ஜாதகத்துல சனி இருக்கிறார், இன்னும் சொல்லப்போனா அவர் மீனத்திலே இருக்கிறார் அல்ல விருச்சகத்திலே இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்களுக்கெல்லாம் இந்த சனியுடைய வக்ரம் ஒரு விடுதலை காலம். அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ரம் விருச்சக ராசிக்கு 100% நன்மையாக அமைகிறது. அமைத்து கொள்ள வேண்டும். உங்க ஜாதகப்படி அந்த நன்மையா இல்லைன்னா கூட நீங்க புத்திசாலித்தனமா உங்க ஜாதகத்தை கொண்டு நீங்க நன்மையாக அமைத்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.